நரக வேதனைப்பட்டு ஒவ்வொன்றின் உணர்வு கலந்து கலந்து இந்த உயிரிலே இணைந்து இணைந்து இந்த உணர்வுகள் நாம் கலந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது உயிர். ஆகவேதான் இதற்கு ஆறாவது அறிவை கார்த்திகேயா என்று வைக்கின்றார். ஐந்தாவது அறிவோ நாம் மாடு ஆடுகள் மற்ற உயிரினங்கள் தனக்குள் புலனறிவை மற்றொன்றை உற்று பார்த்து அந்த உணர்வின் நிலையைத்தான் இது விளையும். ஆனால் மனிதனானவன் இன்று கருணைக்கிழங்கு இருக்கிறது என்றால் வேக வைத்து நீக்கி விடுகின்றான். ஆனால் உணர்வின் சத்தை நமக்குள் வளர்த்துக் கொள்கிறான். அதே போல இன்னொன்றும் கேட்கலாம், ஆடவோ மற்றவோ கறிகளை சமைக்கும் போது வேக வைத்துதான் நீக்குகின்றோம். ஆனால் அந்த ஆடை அறுக்கப்படும் போது அந்த உணர்வின் அலைகளை நுகர்ந்துதான் அறிகின்றோம். அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் பெருகிய பின் அந்த ஆட்டின் ஞாபகம் வந்தால் அந்த அணுக்கருக்கள் நமக்குள் வளைந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் எங்கே செல்வோம்? அந்த ஆட்டின் ஈர்ப்புக்கே செல்லும். நம்ம உயிர் அழைத்து பண்ணி இதை ரசித்தாய், உணவாக உட்கொண்டாய், ஆனால் உணர்வின் அணுக்கள் பெருக்கிவிட்டது, நீ அதை போய் நீ அனுபவித்து பார். நான் இதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல, உடலுக்கு வலுவுக்கு சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம உயிரை அதுவாக தான் உருவாக்குறதுனால நான் யாரையும் சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, இயற்கை இப்படித்தான் செய்கின்றது. ஆகவே இதை போல நாம இப்போ ஒரு ஆட்டை ஒருவன் அறுக்கின்றான். அறுத்தவன் என்ன நினைக்கின்றான்? இதுக்கு காசு வரும் நினைக்கின்றான். அறுத்தவன் உடலுக்குள் இவன் என்னை இம்சிக்கின்றானே என்று ஆடு நினைக்கின்றது. அறுத்தவன் உடலுக்குள் சென்று இந்த உணர்வை கண்டு கருவாக விளைகின்றது. அவனுக்குள் இந்த உணர்வின் வளர்த்து அது மனிதனாக உருப்பெறும் தன்மை பெறுகின்றது. ஆனாலும் அந்த வேதனைப்பட்டதெல்லாம் அந்த உணர்வுகள் இவன் ரத்தத்துக்குள் அந்த கருக்குள் உண்டாக்கி இவனுக்கு வேதனை உருவாக்கும் அணுக்களாக நின்று செல்கள். அது துடித்தது எப்படியோ இவனை துடிக்க வைக்கவும் செய்யும். அது மனிதனாக பிறக்கின்றது. ஆனால் இவன் அடுத்த உணர்வு பற்ற பின் அது மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கின்றான். அவன் துணை கொண்டு ஆடின் உயிரான்மா சென்று இவனுடைய உணர்வு வலுப்பெற ஏற்றுக்கொள்கின்றது. இவன் நுகர்ந்த உணர்வு இரத்தத்திலே இது கலந்து விடுகின்றது. அவன் கருமுட்டைகளாக கலந்த பின் இது என்ன செய்கின்றது? அவன் எப்படி அறுத்தானோ அந்த அணுசல்கள் விழுந்து ஒவ்வொரு உறுப்புகளையும் போட்டு சல்லடக்கண்ணு மாதிரி தொலைக்கும். டிபி போன்ற நோய்கள், கேன்சர் போன்ற நோய்கள், இதுகளெல்லாம் இது உருவாகும். நாம நினைக்கிறோம் யாருக்கோ செய்யணும்னு உடலை வளர்த்தலான்ட்டு, உயிர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய்.
இன்னைக்கு நான் தெரியாம தப்பு செய்து நான் நல்ல பிள்ளை மாதிரி இருக்கிறேன் அப்படின்னா, நீங்க எத்தனை வேதனைப்பட்டாங்களோ அதை கண் நுகம்பி எனக்குள் உருவாக்கு அந்த கருவா மாற்று. நான் எப்படி சந்தோஷப்பட்டனோ அந்த வேதனைப்படுவதை பற்றி நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். என் ரத்த நாணங்களை அதை ஆக்கி அதே உணர்வை சுவாசித்து அது சந்தோஷப்படும். நம் நல்ல உணர்வுகளை அணுக்கள் எல்லாம் ஐயோ அம்மா அம்மா ஐயா அது எப்படி ஆனமோ இது அதே அதை வளர்க்கும். இது இரையாக்கி அது உணர்வின் துணை கொண்டு அது தனக்குள் வளர்க்கும். இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள். இன்னைக்கு சில வீட்டுகளில் பார்த்தோம்னா மருமகளை பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மருமக வந்தாச்சுன்னா மாமியால பேசுறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஏற்கனவே நான் உயிரே கடவுள சொல்லியிருக்கிறேன் அந்த உணர்வுகள் எப்படியெல்லாம் வளர்ந்தது என்று. அதே போல இன்றைய நிலைகளில் இதுல சிறு சிறு சர்ச்சைகள் வந்து விடுகின்றது. இதெல்லாம் எதுல வருதுன்னா, இன்னைக்கு மருமக வந்தாச்சுன்னா 50 பவுன்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். தன் மகளை கொடுக்க போகும்போது 10 பவுன் குறைச்சி போடாம 20 பவுன் குறைச்சி போடலாம்னு இங்க நினைக்கிறோம். மருமக வந்தா இத்தனை பவுன் வேணும்னு கேட்கிறோம். ஆனால் இந்த உணர்வு நமக்கும் வளர்த்து கொண்டால் அந்த ஆசையும் எண்ணங்களே தான் வருகின்றதை தவிர இந்த மனிதனை தெளிவாக்கும் நிலைகள் வருகின்றதா? இல்லை. ஆகவே இத்தகைய உணர்வின் தன்மை நாம் வளர்த்துக் கொண்டால் நமது உயிர் அறிவை தான் உருவாக்கும். அந்த அணுக்கருக்களைத்தான் நமக்குள் உருவாக்கும். இந்த எல்லாம் பேசுவோம், நான் என் மகனுக்கு வந்தால் நல்லா இருக்கும்ட்டு, மருமக கொண்டு வந்தா சரியா இருக்கும், இவர் வேதனைப்பட்டு என் ராஜா உங்க சம்சாரம் இப்படி இல்லடா கொண்டு வந்தது அப்படின்னு இந்த விஷயத்தை ஊட்டுவார்கள். ஆனால் இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு 4 தடவை சொன்னோடனே இது வெறுப்பாகும். அந்த வெறுப்பின் தன்மை வரும்போது எங்க அம்மா மனசா இருக்கிறத ஒரு 10 ரூபாயை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவங்க கஷ்டப்படுறது தாய்க்கு தான் தெரியும். இந்த மாதிரி நிலைகள் வந்தாலும் வாங்கி வந்த பின் என்ன செய்வாங்க, இந்த வேதனைகள் கலக்கப்பட்டு இதை வாங்கிட்டு வந்த காசை இவங்க அனுபவிக்க முடியாது. எதுக்கு செலவழிப்பார்கள் என்றால் அது நோயாக மாறும். அதை கொண்டு போய் யாரையோ திங்க வச்சுட்டு வர்றோம். இவங்களுக்கு ஏதாவது உதவுதான். இங்க நரக வேதனை தான் மிச்சமானது. சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனாக பிறந்த நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? இன்று மற்ற உயிரினங்கள் பணம் கேட்கிறா? இல்லை. நமக்குள் மனம் ஒத்து உயர்ந்த குணங்களை கொடுத்து அந்த உயர்வு நல மகிழ்ச்சி உருவாக்க செய்து அதில் தொழில் எண்ணங்களை பெருக்க செய்து அதன்படி செல்வத்தை ஈட்டுவோர் எவரோ அவரை மனிதனாக முடியும். ஆகவே பொருள் ஈஸியாக வருது என்று பொருளை ஈட்டு பழகினால் ஆனால் நொந்துடும் உணர்வை இங்கே விளையும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுதல் வேண்டும். ஏசன்னைக்கு என்ன எத்தனை பவுன் கேட்டவுடனே இப்போ எத்தனை பவுன் போட்டாங்க, நான் கூட கேட்கிறேன் எத்தனை பவுன் போட்டாங்க, எத்தனை பவுன் வாங்கினீங்கன்ட்டு. அந்த பழக்கம் அந்த வாய் தவறி கேட்க வச்சிரு. என்னை எது கேட்க வைக்கிறேன்னா இதை கேட்டாங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை பவுன் போட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது என்னமோ போட்டாங்க எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. இல்லைங்க 10 பவுன் தான் போட்டாங்கன்னு கேட்டுப்பான்னு சுத்தமாக தெரியும்.
சொல்றாச்சுங்களா? இவங்க செய்கிறாங்க. ஏன்னா உணர்வை சோதிக்க அதெல்லாம் செய்யணும். ஏனென்றால் நம்மளுக்கு பணம் அல்ல, உயர்ந்த மனம் தேவை. அந்த இருமணமும் உயர்ந்த நிலை கொண்டு என் கணவர் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும், அவர் பார்த்ததெல்லாம் நலம் பெற வேண்டும், அந்த அருஞானம் பெற வேண்டும், அவர் செய்யும் தொழிலெல்லாம் உயர்வாக வேண்டும், அவர் அனைவரும் போற்ற வேண்டும் என்று இந்த மனதை அந்த மணமகள் உயர்த்தினால் செல்வம் கொட்டும். செல்வத்தை கொண்டு விட்டு இன்னாது கொண்டாடல எங்க போன உடனே இது அடிக்கடி இந்த இது வரும். இந்த செல்வத்தை கொண்டு வந்த பின் இங்க சிரமம் வரும், இதை அடகு வச்சு சாப்பிட வேண்டி வரும். நினைக்காது. அடகு வச்சவன் ஐயோ பணம் போச்சு, கஷ்டப்பட்டாங்க, இது போயிட்டே இருக்குது, நம்ம அம்மா கேட்டா என்ன சொல்றது? இந்த மாதிரி எல்லாம் நமக்குள் அறியாத நமக்குள் தண்டனை கொடுக்கும் உணர்வுகளை நாம் சுவாசித்துக் கொள்கிறோம். நாம் எண்ணியது எதுவும் நம்ம உணர்வின் தன்மை அங்கு உருவாகிவிடும். நாம் கும்பிடும் தெய்வமோ நாம் செய்யும் கடவுளோ நம்மை காப்பாற்ற மாட்டான். நாம் எண்ணிய உணர்வுகளை நமக்குள் கடவுளாக உருவெறுகின்றது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் எண்ணும் எண்ணமே ஓம் நமச்சிவாய. அந்த உணர்வின் குணத்தின் அணுவாக உருவாக்கிவிட்டால் அந்த உணர்வை ஊட்டி அதன் வழிகளிலேயே நம்மை செயல்படும் போது கடவுளாக நின்று அதை செயலாக்கும். வேதனை என்ற உணர்வை நுகர்ந்தால் அதை நாம் ரசித்தால், இப்ப மனைவி அடிச்சு போட்டு கொண்டு வான்னு சொல்லி ஐயோ அழுகிட்டு இருக்கோம், நீ எப்படியோ கொண்டு வான்னு இது பண்ணுவார், மாமியார் அதை செய்வார். அதை ரசித்த உடனே உடலில் உள்ள பூராமே அந்த வேதனை உருவாக்கும் அணு செல்கள் நிச்சயம் உருவாகும். இதிலிருந்து எவரும் தப்ப முடியாது. அந்த உருவாகிவிட்டால் அப்புறம் கொஞ்ச நாள் இது வரும், இந்த டாக்டர்கிட்ட போனேன், அந்த டாக்டர்கிட்ட போனேன், இந்த நகை அடமானம் வச்சேன், அதை அடமானம் வச்சேன். இந்த வெறுப்பின் உணர்வு போகும்போது தொழிலும் குன்றும், மனவேதனையும் கூடும். ஆக கொண்டு வந்த பணமும் நிக்கல. இந்த மாதிரி கேட்டு வாங்கிய குடும்பங்களில் பார்க்கலாம். ஆக பணம் இருந்தாலும் இந்த நோய் வரும். அந்த நோய் வந்து என்ன ஆகப் போகின்றது? அடுத்து நரக வேதனையை தான் வளர்க்கும் தன்மை வருகின்றது. இந்த விஷத்தின் தன்மை வந்துவிட்டால் இந்த உடலை விட்டு சென்றால் எங்கே செல்லும்? விஷம் கொண்ட அணுக்களின் தன்மையிலே அழைத்து செல்லும். அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று ஒரு சொல்லுக்குள், ஆக நமது வாழ்க்கையின் ரகசியத்தை ஒரு சொல்லுக்குள் அடக்கி உணர்த்துகின்றது. அன்று வியாசகரால் கண்டுணர்ந்த உணர்வு. மனிதன் எவ்வாறு, இப்ப நான் ஒரு மேல் கோபிக்கிறேன் என்றால் அவரை பார்த்தவுடன் எனக்கு கோபம் வரும். அந்த உணர்வின் தன்மை நான் அதுவாக்கி விடுகின்றேன். ஆனால் நான் கோபித்த சொல் அவர்கிட்ட சொன்ன பின் அந்த உணர்வை கொண்டு என்னை கண்ட பின் அதே உணர்வு கொண்டு அவரும் அதுவாகி இருந்தார். உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன்னு கேட்டுக்கிட்டது. ஆக நமக்குள் தீமையை அகற்றும் அல்லது மாற்றிடும் நிலைகள் ஆறாவது அறிவு கொண்டு கார்த்திகேயா இது தீமையை விளைவிக்கும் என்று அறிகின்றோம். தீமையை அகற்றி அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் நுகர்தல் வேண்டும். அந்த நுகர்வதற்கு அதன் வலுவின் தன்மை நமக்குள் பதிவாக்க வேண்டும். அந்த பதிவை உங்களுக்குள் இப்போது பதிவு செய்வது. ஏனென்றால் நாம் மனிதன் வளர்ந்தாலும் இன்று பிரபஞ்சமையும் ஆக தூய்மையற்ற நிலைகள் இன்று அதனுடைய நச்சுத்தன்மைகள் பெருகிவிட்டது. ஆக இந்த நச்சுத்தன்மை அகற்றும் சக்தி நமக்குள் வேண்டும். நச்சுத்தன்மை அகற்றி அருஞான உணர்வு உங்கள் இரத்த நாணங்களை பெருக்க வேண்டும். அந்த உணர்வு தான் தியானம். ஆக ஒவ்வொரு நிமிடத்திலும் நீங்க எண்ணும்போது நுகர்ந்து உங்கள் இரத்த நாணங்களில் இந்த விஷத்தன்மையை அகற்றும் நிலையும் அந்த அருள் சக்தியை பெருக்கும் நிலை வந்தால் இந்த விஷத்தன்மை அகற்றும் நிலை வருகின்றது. ஒவ்வொரு நொடியிலும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்திகளை நாம் பெறுதல் வேண்டும். ஆகவே அதை பெறுதல் வேண்டும் என்றால் நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? நமது அம்மா அப்பா அவர்கள் முதல்ல மனிதனாக பிறந்தார்கள். ஆக மனிதனாக பிறந்த பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் தேளாக இருக்கும்போது, பாம்பாக இருக்கும்போது, கொடூர மிருகமாக இருக்கும்போது தன் சுவைக்காக கோழியை அறுத்திருப்பாங்க. அந்த கோழியின் உயிரும் இங்கே வந்திருக்கும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதை சுவையாக எடுத்தாலும் அந்த சுவையின் உணர்வு அவர் மனத்தில் ஆகி அவர் உடலை விட்டு சென்ற பின் கோழியின் நினைவாகி, எங்க அம்மா அப்படிதான் நிறையா இருந்துகிட்டு இருக்கும்போது சாமி அம்மா கூட தெரியும், ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நாங்கள் பார்க்க போனோம். குருநாதர் எழுதி சொல்லியிருந்தார், அம்மா விட்டுறாதான் அவன் பழைய நிலையில போகும், அவங்களை நீ முதல்ல விண் செலுத்த வேண்டும், அப்புறம் தான் நீ விண்ணுக்கு போக முடியும் அப்படின்னு நினைவுபடுத்தினார். அப்ப இங்கிருந்து போன உடனே சாப்பிட முடியாது, கண்ணும் பூரா மங்கி போச்சு, உடல்ல வீக்கமாகி போச்சு, விழுங்குறதும் கஷ்டமா இருக்குது. வீரமா அப்படின்னு கேட்டா நம்ம சாமி அம்மா ஒரு முட்டையை கொண்டாமா அப்படின்னு அது நல்லா வேக வச்சு 2 மிளகு 2 உப்பு ரெண்டும் கரைச்சி நாக்கில் வைமா. ஏன்னா அது முட்டை அதிகமாக சாப்பிடும் எங்க அம்மா. ஆகையினால முட்டை கோழி இதெல்லாம் நிறைய சாப்பிட்றது உண்டு. ஏன்னா சாமிக்கு கோழி எடுத்து சாப்பிட்றதெல்லாம் உண்டு. அதனால நானும் சாப்பிட்டோம்னா இதெல்லாம் குருநாதர் காட்டினார். அப்போ சொல்லுது இதமாயிட்ட அப்ப சாப்பிடவே முடியாது. அந்த கோழி முட்டையும் அந்த 2 மிளகும் 2 உப்பையும் போட்டோம்னா அந்த நினைவு எங்க இருக்குது? கோழி மேல ஞாபகம் இருக்கு. அதான் குருநாதர் சொன்னார், உங்க அம்மா இது அதிகமா சாப்பிட்டுருக்கப்பா, அந்த அணுக்கள் இருக்குது, உங்க அம்மா காப்பாற்றணும் நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு அப்ப நான் அங்க போயிருக்கிறேன். சாமி அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ நான் இங்க இருந்து தாரமங்கலத்துல தான் நான் உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கேயே நான் வர்ற டயத்துக்கு வரேன்னு சொல்லிட்டேன். அதனால என் அம்மாவுக்கு இப்படி இருக்குது, இங்கே விளம்பரம் பண்ணியாச்சு சாமி வருவாருன்ட்டு அங்கே நான் போயிட்டேன். அப்ப சேலத்துல சொல்லி இந்த மாதிரி போற அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குது, அதனால நீங்க தவறு கொடுத்த உடனே கூப்பிட்டுங்க அப்படின்ட்டு. அப்ப நாங்க அங்க உபதேசம் கொடுத்துக்கிட்டோம். உபதேசம் கொடுத்து தியானத்தில் இருக்கிறோம்.
அப்ப அம்மாவுடைய ஆன்மா வெளியில வருது. அப்ப குருநாதர் சொன்னபடி அங்க தியானத்தில் இருக்கும்போது இதை செய்து, எதை நான் இங்கிருந்து மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தேன். தியானம் பண்ணி முடிஞ்ச உடனே அந்த உணர்வுடைய நிலைகள் தெரியுது. அப்ப அங்க இருக்கிறவங்க யாரோ ஒரு பெரியம்மா போறாங்க போறாங்கன்னாங்க. இதே தாரமங்கத்தினாங்க அம்மாவுடைய உருவம் அங்க தெரியுது, இதோ போறாங்க வானவெளி போறாங்க அப்படின்னு. அப்ப அந்த உணர்வு அந்த உணர்வுகள் அங்கே தெரியுது. அப்போ அம்மாவை என்ன செய்யறோம், அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைய சேரும். அந்த இணைந்த பின் அந்த உணர்வை கரைத்த பின் அந்த உணர்வின் சக்தி சப்தரிஷி மண்டலங்களின் அணுசக்தியை நான் பெற முடிகின்றது. அதுவரையில் என்னால் பெற முடியல, அதுவரையிலும் மற்றவர்களை ஏற்ற முடியல. ஆக அன்னை தந்தை உணர்வு அதனுடைய உடல் இருப்பதனால் அதை விண்ணிலே ஏற்ற வேண்டும். என் குருநாதர் அதை தான் சொன்னார். நான் குருவாக இருக்கலாம், இந்த உணர்வின் தன்மை என உனக்குள் வளர்க்கலாம், ஆனால் உன் அன்னை தந்தை உணர்வை நீ விண்ணிலே விண்ணிலே செலுத்த முடியும். அந்த உணர்வின் துணை கொண்டுதான் என்னையும் நீங்க அழைத்துச் செல்ல முடியும். குரு கூறினார். குருவாக்கு தப்புவதில்லை. நாம் என்னமோ சாதாரண மனிதர்களா இருக்கிறோம்னு நினைக்கிறோம். அப்பதான் நான் அதை இதே மாதிரி செய்யணும். எங்க அப்பா இறக்கும்போது நான் இங்க இல்லை. அப்ப இது கரூரில் சுத்திட்டு இருக்கிறேன். கரூருக்கு அப்படியே கால்நடையா போயிட்டு இருக்கிறேன். எங்க ராஜபாளையத்திலிருந்து வரும்போது அவர் ஆன்மா பிரியுது. அப்ப அவர் உணர்வு என்று தெரியுது. தெரிந்த உடனே அப்போ ஒரு இடத்துல போய் அமர்ந்தேன். என் கையில காசு இல்லை. இப்ப தெரிஞ்சவர் இருந்தார். அந்த இடத்துல போன உடனே அவங்களுக்கு காட்சி கொடுத்துருச்சு, ஐயோ இந்த மாதிரி உங்க அப்பா போறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னொருத்தர் என்ன இந்த கண்ணு கண்டு யாரோ பெரியவர் போறாங்க அப்படின்னாங்க. அப்ப அந்த உணர்வு உடனடியே அங்க அமர்ந்து அப்பாவை விண்வெளி செலுத்திட்டு அப்புறம் அவர்கிட்ட ரூபா வாங்கிட்டு பழியில வந்து சாமி அம்மா போயிட்டாங்க. தண்டபாணிங்கிற பையன் சின்னவன் இருக்கிற அவனை தூக்கிட்டு அப்புறம் போனான். இதுகளெல்லாம் குரு காட்டிய அறுவழி என்னை ஈண்டது அவர்கள் தான் கடவுள் மனிதனாக உருவாக்கினார்கள். அதன் துணை கொண்டுதான் இன்று அவர் வழியில் அவர்கள் விண் செலுத்திய பின் என் தந்தை முதலில் விண்ணுக்கு சென்றார். இருந்தாலும் தாயையும் அந்த விண்ணிலே சென்று சிவசக்தியான உணர்வுகள் அங்கு வளர்க்க செய்கிறேன். அதான் ஒளிவின் சரீரமாக வளர்க்க முடியும் என்ற அதுவரிலும் பலத்தை பார்த்து அதுக்கப்புறம் இந்த உணர்வின் ஒளி கொண்டு உன்னுடனே உணர்வுடன் வருகின்றேன், உணர்வின் ஒளியின் தலைகள் உணர்த்துகின்றேன். ஆக என்னை விண்ணிலே செலுத்திவிடு, உணர்வு ஒளியாக இயக்கிவிடு என்று அவர் குரு சொன்னபடி என் அன்னகந்தை சென்ற பின் தான் குருவின் உணர்வின் ஒலிகளை அவர் காட்டிய அறிஞரிகளை அவருக்கு சான்றோர் உணர்வுகளின் தொடர்கொண்டு அவர்களின் விண்வெளியில் செலுத்தும்படி சில நிலைகளை செய்யும். ஆக விண் செலுத்துவதற்கு விண்ணின் ஆற்றலை அந்த உணர்வின் தன்மை பெறுவதற்கு என்னை அதாவது கேதார்நாத் பத்ரிநாத் செல்ல செய்து அங்கே கடும் தவம் இருந்த ஆன்மாக்கள் எப்படி என்ற உணர்வின் தன்மை எடுத்து அவர் உணர்வுக்கு ஒளியாக மாற்றி பின் அதன் உணர்வை தெரிந்து கொண்ட பின் என்று என் தந்தை என் அன்னகண்டை உயர்த்திய பின் தான் அந்த பேருண்மை உணர்வுகளை நான் அறிய முடிகின்றது. ஆகவேதான் இந்திய நிலைகள் உங்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்னமோ சாம்பலை சுட்டி கங்கையில கரைச்சி அவருக்கு பாவத்தை போக்க அதை மற்றவங்களுக்கு உணவை கொடுத்தேன், விநாயகர் கோயிலில் கொண்டு போய் மோட்ச தெய்வத்தை ஏற்றினேன் என்று நீங்கள் சொல்வதெல்லாம் இந்த மந்திரத்தால் ஒழித்த உணர்வுகளும் மீண்டும் அதை மந்திரத்தை சொன்னால் இன்னொரு கைவல்யமாகத்தான் இது உதவுமே தவிர நீங்கள் சொர்க்கத்துக்கும் அனுப்பவில்லை. ஆக உணர்வின் தன்மை உங்களுக்குள் உண்டு, உணரும் ஒளிகள் அங்கே உண்டு. ஆக உங்களின் துணை கொண்டு மந்திரத்தை ஜெபித்தான் என்றால் அது கைவல்யப்படுத்துவேன், மந்திர வேலைகளுக்கு உதவுவான். அதுக்கு வேணால் உதவி செய்திருக்க முடியுமே தவிர அவர் விண்வெளி செலுத்தவில்லை. ஆக மனிதனின் மாயா ஜாலங்களை மதங்களாக உருவாக்கப்பட்ட அந்த மந்திர ஒளிகளை மனிதனுக்குள் சுழலப்பட்டு அதுவே அதன் உணர்வு கடவுளாக்கப்பட்டு அதன் வழிகளில் தான் ஏனென்றால் சுருங்கச் சொல்லுகின்றேன். இதனுடைய நிலைகள் கொண்டு ஏற்கனவே பல முறை விரிவாக சொல்லியுள்ளேன். புதிதாக வந்தவருக்கு சிறிதாக இருக்கலாம், ஆனால் கேட்டுணர்ந்த அனைவருக்கும் மெய் உணர்வின் உண்மையை உணரும் சக்தியாக இருக்கும். ஆகவே இதன் வழிகொண்டு இன்று நாம் அவர்களுடைய உணர்வுகளை மந்திரம், அதாவது இதே மந்திரங்களை சொன்னார் என்றால் கோயிலுக்கு எந்த மந்திரத்தை ஜெபித்து ஆவலுடன் கேட்டோமோ தெய்வத்துக்கு சக்தி ஊட்டுகிறார் என்று அந்த உணர்வெல்லாம் எனக்குள் பதிவாகி விடுகின்றது. ஆனால் மந்திரம் ஜெபித்தவருக்கும் அந்த நிலைகள் அவருக்குள் உருவருகின்றது. ஆனால் கேட்டோர் உணர்வுகள் இது பதிவாகின்றது. இதன் துணை கொண்டு அதே மந்திரத்தை இவன் ஜெயிப்பான் என்றால் நான் தெய்வத்திற்கு சக்தி ஊட்டிய அந்த ஆன்மாவும் என் கைவல்யப்படுத்த முடியும். பின் இதனுடைய பல மந்திர ஜாலங்களை செய்யலாம், பல அற்புதங்களை செய்யலாம் என்று பார்க்கின்றோம். இன்னொரு உடலுக்குள் இன்னொரு ஆவி சென்றால் அந்த உடலை என்னென்ன தீமைகள் செய்ததோ, என்னென்ன நன்மைகள் செய்ததோ, எந்தெந்த மந்திர ஜாலங்கள் செய்ததோ இன்னொரு உடலுக்குள் அந்த வேலைகளை செய்வதை காணலாம். ஆக இது யாரு என்றும் இது பேய் என்றும் இது தெய்வம் என்று நாம் போற்றுகின்றோம், தூற்றுகின்றோம். ஆக நாம் மனித உடலில் எத்தகைய நிலையில் மரணம் அடைகின்றானோ அந்த மரணமடையும் மனிதன் உணர்வை எந்த மனிதன் அதிகமாக எடுத்துக்கொண்டானோ அந்த உணர்வு இந்த உடலுக்குள் வந்து உண்டு. அவன் எந்த பக்தியில் இருந்தானோ அந்த பக்தியின் செயலாக்கு. ஆனால் இந்த மந்திர ஒளிகளை ஜபிக்கப்படும் போது இன்னொரு ஆன்மாவை நமக்குள் கைவல்யப்படுத்தலாம், அவன் செய்யும் அற்புதங்களையும் செய்யலாம். ஆனால் இந்த மனித உடலுக்குத்தான் உதவுமே தவிர மனிதன் மீளாத துயரில் நிலைகளில்தான் வீழ்த்தப்படுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மாறுபட உங்களை எச்சரிக்கின்றேன், ஞாபகப்படுத்துகின்றேன். உயர்ந்த நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்று. ஆக அருளின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆக அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய மூதாதான குல தெய்வங்கள் அவர்கள் இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் பரவாயில்லை. ஆக அவருடைய உணர்வு குல வழியில் தான் நீங்கள் பெற்றவர்கள். இதை போல பௌர்ணமி நாளும் மற்ற காலை துருவ தியான நேரங்களில் உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர்கள் உடலை விட்டு பிரிந்திருந்தால் எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும். உடல் பெறும் உணர்வு கரைய வேண்டும். ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும். பெருவீடு தொழில் என்ற நிலை அடைய வேண்டும். அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அந்த குலதெய்வங்களை நீங்கள் ஏனென்றால் உங்களை காத்தவர்கள் மூதாதைகள். ஆகவே அவர்களை விண் செலுத்தினால் அவர் உணர்வு தொடர்பை நமக்குள் உண்டு. ஆனால் விண்ணிலே அவர்கள் இருக்கப்படும் போது எண்ணத்தை அங்கே செலுத்தப்படும் போது அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி ஆறாவது அறிவு ஏழாவது நிலை அடைந்தவர்கள் என்ற உடல்கள் உணர்வு கரைகின்றது. நம்மை வளர்த்து நல்வழி காட்டி உணர்வுகள் நிலைக்கின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒளியாக மாறுகின்றது. அதன் உணர்வின் தன்மை நாம் எளிதில் பெற முடியும். உங்களை நம்புங்கள். எவரோ காசு கொடுத்து அவங்க கொண்டு மோட்சலோகத்தில் கொண்டு கொடுக்கிறவங்க அல்ல. நீங்கள் தான் உங்கள் உணர்வின் துணை கொண்டு அருஞானிகள் காட்டிய அறுவழி கொண்டு மூதாதைகளுடைய ஆன்மாக்களை விண் செலுத்தப்படும் அந்த நன்னாளே தான் இந்த நின்னாள். ஆகவே இன்று துருவ நட்சத்திரத்தின் அருகில் சப்தரிஷி மண்டலங்கள் சுழன்று வருகின்றது. இந்த நன்னாள் தான் இந்நாள் குரு காட்டிய அறுவழியை உங்களுக்குள் பதிவாக்கி உங்களுடைய மூதாதைகளான குலதெய்வங்களை விண் செலுத்துதல் வேண்டும். அதே போன்று தற்காலத்தில் 1 லிருந்து 48 நாளுக்குள் இந்த உடலை விட்டு பிரிந்திருந்தால் அந்த ஆன்மாக்களையும் இதை போன்ற காலங்களில் அவருடைய பெயரை குறித்து அந்த உணர்வின் துணை கொண்டு அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்பெறும் உணர்வு கரைய வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். நாம் அனைவரும் அந்த மகிழ்ச்சி உணர்வு வலுகொண்டு நாம் இருப்பதனால் நாம் அனைவரும் ஏக காலத்தில் ஒரு நூலால் ஒன்றும் செய்ய முடியாது. பல நூலை தெரிக்கும் போது வலு பெறுகின்றது. இதை போன்ற நாம் அனைவரும் அந்த மகிழ்ச்சி உணர்வை வலுகொண்டு அந்த உணர்வின் துணை கொண்டு நமக்குள் வலுவையை ஏற்றுக்கொண்டு பின் நம் மூதாதையுடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் நாம் உந்தி தள்ள வேண்டும். அது இல்லாத அங்கே போகும் செல்லும் மார்க்கம் இல்லை. அதை நமக்குள் வளர்த்தால்தான் அவ்வழியில் அதை அனுப்ப முடியும். இன்று ராக்கெட் விண்வெளியின் ஆற்றலை தனக்குள் எழுதாலும் உந்து விசையால் உந்தி தள்ளுகின்றான். உந்தி சென்ற பின் அது எல்லை அடைகின்றது. பின் அங்கே இருக்கும் உணர்வுகளை அங்கே தரை மார்க்கத்திற்கு அனுப்புகின்றது. இதை போலதான் அருள்வழியின் சக்தியை, அதாவது இன்று விஞ்ஞான அறிவால் எடுத்துக்கொண்டாலும் இந்த புதிய நட்சத்திரங்கள் விண் ஆற்றலை பெருகி விஷத்தன்மை கொண்ட அதிர்க்கன், அதாவது கதிரியக்க பொருள்களை உருவாக்கும் வல்லமை பெற்றது. அது மற்ற பொருளுடன் கலந்து வருகின்றது. அந்த கதிரியக்க சக்தி தான் பிரிக்கின்றான். அந்த உணர்வின் தன்மைதான் சக்தி வாய்ந்ததாக ராக்கெட்டில் ஏவுகின்றான். உணர்வின் அதற்குள் இருக்கும் அந்த மின் அணையின் கதிர்களை அது தனியாக சேமிக்கின்றான். இந்த உணர்வின் அதிர்களை அதனுடன் இணைக்கின்றான். அங்கு ஒளியாக்கும் உணர்வுகளை எப்படி மின்னல் பூமிகளில் அழைத்து வருகின்றதோ இதை போல் அதை ஈர்க்கும் தன்மை கொண்டு இங்கே ஈர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு அறிகின்றான் விண்ணின் ஆற்றலை விஞ்ஞானி. இதை போன்றுதான் நம்முடைய மூதாதையுடைய உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்தல் வேண்டும். ஆக இப்படி நாம் சாதாரணமாக சொன்னால் போகாது, போக முடியாது. அந்த அருள் ஞானத்தின் உணர்வை போதிக்க வேண்டும். உங்கள் உணர்வுக்கு அந்த நினைவாற்றலை பெருக்குதல் வேண்டும். அதை ஏங்கி தியானிக்க வேண்டும். அந்த வலுவின் துணை கொண்டு நம்முடன் வளர்ந்து உடலை விட்டு சென்ற தூய்மையான ஆன்மாக்களை இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் பரவாயில்லை, நாம் தொடர்ந்து அதை வரிசையில் செய்தோம் என்றால் அந்த உடலில் இந்த நோயை உருவாக்கி அந்த உடலை விட்டு வந்தாலும் அது உணர்வு துணை கொண்ட நீங்கள் இதை போல சொல்வீர்கள் என்றால் அந்த ஆன்மாவை விண் செலுத்தி இன்னொரு உடல் பெறாத நிலைகள் உருவாக்கலாம், அவர் ஒளியின் சரீரமாக ஆக்கலாம், அதன் துணை கொண்டு நாம் பெறலாம். இந்த நிலையில் மூதாதைகள் சென்றால் அதன் வழித்தொடர் கொண்டு நாம் அதை பெறுதல் வேண்டும் என்பதற்கு இந்த நாளை குரு காட்டிய நிலை கொண்டு இன்று மூதாதைகள் விண் சென்றால் அதன் உணர்வை துணை கொண்டு உங்கள் குடும்பத்தில் வரும் அந்த தீமைகளை அகற்றிவிட்டு அருஞானி உணர்வு உங்களுக்குள் துணை கொண்டால் உங்களை அங்கே அழைத்து செல்லுகின்றது உங்கள் உயிர். முதலில் அவர்கள் விண் சென்றால் தான் அந்த உணர்வின் வலுவை நாம் எழுதிக் கொண்டு நமக்குள் வலுப்பெற மேலும் முதல்ல அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு உங்களுக்குள் பதிவு செய்கின்ற இதை துணை கொண்டு அருளை அது எண்ணி ஏங்கி உங்கள் குடும்ப மூதாதைகள் உயிரான் மக்களை விண் செலுத்துங்கள். அந்த உணர்வுகளை அடையச் செய்யும், அந்த உடல்பெறும் உணர்வுகளை கரையச் செய்யும். அது உங்களுக்கு பேரின்ப வாழ்க்கையாக வளரும், வளர வேண்டும். ஆக நீங்கள் பெற வேண்டும், உங்கள் மூதாதைகள் அந்த அருள் சக்தியை பெற வேண்டும் என்பதற்கு இந்த உபதேசத்தை கொடுப்பு. இன்னொருவரின் உபதேசித்த உணர்வு, நாம் தியானிக்கும் உணர்வுகள் அனைத்தும் நம் உடலுக்குள் இரத்த நாணங்களில் அந்த உணர்வின் அணுக்களை பெருக்கச் செய்யவே இது உணர்வுகள் அந்த கருக்களாக உருவாக்கிவிட்டால், இந்த நினைவை நீங்கள் வளர்த்து விட்டால் அதே அணுகும் தன்மை வளர்ந்து உங்களை பேரின்ப பெருவாழ்வு வாழும். இந்த உணர்வின் மனித வாழ்க்கையில் என்றும் பிறவில்லா நிலை அடைய இது உதவும். ஆக அதை உதவ வேண்டும் என்றால் உங்கள் குலதெய்வமான மூதாதைகளை நாம் இப்போது விண் செலுத்துதல் வேண்டும். அதற்கு நாம் தியானிப்போம்.